வணக்கம் நண்பர்களே. ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, அது எப்போ நடந்ததுங்கிறது முக்கியமல்ல. அரசியல் கட்சி தலைவருடைய மீது ஒரு பாலியல் குற்றச்சாட்டு ஒரு தொடராக நமது சேனலில் வெளிவருது. அந்த வீடியோ வெளியாக ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து இதனுடைய அடுத்தடுத்த அத்தியாயங்கள் வர இருக்கிறது. இந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டு மட்டுமல்ல, பல குற்றச்சாட்டுகள் இதை தொடர்ந்து வெளிவர காத்திருக்கிறது. இதற்கு முன்னால் நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட வெளியிட்டிருந்தேன். நான் இந்த மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகளை ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவரை நோக்கி வைக்கும் பொழுது எனக்கு பாதுகாப்பு குறைவு ஏற்படும், இது நீங்கள் வாசகர்களாகிய நீங்கள் தான் என் பாதுகாப்புன்னு கூட சொல்லியிருந்தேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தொடர்ந்து நான் வெளியிட்ட முதல் அத்தியாயம், முதல் பதிவுக்கு நிறைய ரெஸ்பான்ஸு அவங்ககிட்டேருந்து, அதாவது வாசகர்களிடமிருந்து வருகிறது. மிக முக்கியமாக அந்த அரசியல் கட்சி தலைவரால் பாதிக்கப்பட்ட பெண்கள், இப்போது அவர்களுக்கு வயது, அவர்களுடைய குடும்ப வயதும் அந்த குடும்பம் குறித்த ஒரு கவலை, குடும்பம் குறித்த பாதுகாப்பு, இப்போ அவங்க குடும்பங்கள்லாம் இருக்குது, எப்படி இந்த இதை நம்ம எதிர்கொள்ள போகிறோன்ற ஒரு பயத்தினால அவங்க வெளிப்படையாக தன்னை சொல்லிக்கிட முடியாட்டியும் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு கட்சி வெடித்து சிதறி தன் தன்மையை இழந்து தேர்தலில் 2026 தேர்தலில் தோல்வியை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு அந்த கட்சிக்கு ஏற்படும். எந்த கட்சி அது, யார் அந்த தலைவர் என்றெல்லாம் நீங்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பீர்கள். ஆனால் ஒன்றே ஒரு தான் என் பதில், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணிங்கன்னா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நான் என்னுடைய சேனல் இருக்கா சொல்ல, ஒரு ஒழுக்கமற்ற மனிதர், தன் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடிக்காத ஒரு மனிதர் ஒரு கட்சியின் தலைவராக வந்து பின்பு ஆட்சியிலும் வந்து விடுவார் என்றால் ஒரு நாடு எவ்வளோ ஆபத்தில் இருக்கிறது என்று பாருங்கள். அந்த ஒழுக்கமில்லாத மனிதரை குறித்து ஏன் நீங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அவ்வளோ எளிதில்லை. பாதுகாப்பு அம்சங்கள் நிறைய காரணங்கள் இருக்குது. சொல்கிறவங்க வந்து இப்போ என்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு தொலைபேசி மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையிலோ செய்தி அளிக்கிறாங்க. அவங்களே வந்து நாளைக்கு இது ஒரு புகாராக மாறிடுச்சுன்னா சாட்சியாக வந்து நிற்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதனால் பூடகமாக தான் நம்ம சொல்லணும், சூசகமாக தான் சொல்லணும். அதுலேருந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்த தேர்தலில் எப்படி நம்ம செயல்படணுங்கிறத மக்கள் வாக்காளர்கள் புரிஞ்சுக்கொள்வாங்க. அதனால் ஒரு கட்சி வெடித்து சிதற காத்திருக்கிறது, பல பிரளயங்கள் நடக்க இருக்கிறது. தொடர்ந்து சேனல் பாருங்கள். அடுத்தடுத்த பதிவுகளை நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. நான் ஏதோ பெரிய பில்டப் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டேன், நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.